இந்த நர ஜென்மம் எடுத்தென்ன லாபம்? நர ஜென்மம் எடுத்தென்ன லாபம்? மானிட செய்வதெல்லாம் கொடிய பாவம். நர ஜென்மம் எடுத்தென்ன லாபம்?
இந்த
பெண்டாட்டி என்றாலே இஷ்டம், பெண்டாட்டி என்றாலே இஷ்டம். மூன்று பிள்ளைகளை பெற்றதுமே வருமா கஷ்டம். பெண்டாட்டி என்றாலே இஷ்டம். கூத்தாடி என்றாலே மோசம், கூத்தாடி என்றாலே மோசம். அந்த பரமனை கொட்டி நாங்கள் ஆடுவதா வேஷம். கூத்தாடி என்றாலே
வேஷம் கூலாடி என்பது வேஷம்.
இன்னும் ஜெயம் ஜெயம். இன்னும் நாட்டுக்கு நாடு பொன்னாடாக விளங்கக்கூடிய இந்த சேரிநல்லூர் கிராமம், இன்னும் இந்த சேரிநல்லூர் கிராமம் மணியம், கர்ணம், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள், இந்நாள் வார்டு உறுப்பினர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், இளைஞர்கள், பொதுக்குழுக்கள், கிராம மக்கள், விழா குழுவினர் அனைவரும் ஒன்றாகத்தானே சேர்ந்து எங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் வட்டம் கீழ்கதிப்பூர் கிராமத்தினை சேர்ந்து எங்கள் காஞ்சி ஸ்ரீ அபிராமி நாடக மன்றத்தினை பாராட்டி பொது பணமாகி ரூபாய் இருநூற்றி ஒரு ரூபாய் இருநூற்றி ஒரு கோடியாக வாரி வழங்கியுள்ளார்கள். கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் அந்த திருப்பதியில் உள்ள ஏழுமலையானின் மலை எப்படி உயர்ந்து வாழ்கின்றதோ அதே போல இந்த கன்னியம்மனின் அருள் பெற்று இன்னும் உயர்ந்து உயர்ந்து வாழ வேண்டும் என்று எல்லாம் அந்த.